வெறும் 500 ரூபாயில மும்பையில் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த திருபாய் அம்பானியோட பேரன் அனந்த் அம்பானிக்கு தான் இன்னைக்கு 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணி பிரம்மாண்டமான ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க. இவங்க செலவு பண்ண இந்த 5000 கோடியை வச்சு 25,000 கோடி லாபத்தையும் பார்த்துருக்காங்க. இவங்க அடித்த ஒரு பத்திரிகையோட செலவில் இந்தியாவில் இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்களுடைய கல்யாணத்தையே நடத்தி முடிச்சிடலாம். இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக 5000 கோடி ரூபா செலவு பண்ணி உலகத்திலேயே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வெட்டிங்னு சொல்லப்படக்கூடிய அனந்த் அம்பானி மேரேஜ் பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரிமோட் வில்லேஜில் பிறந்தவர் தான் திருபாய் அம்பானி. குடும்ப கஷ்டத்தோட காரணமாக வளைகுடா நாடுகளில் ஒரு பெட்ரோல் பங்குக்கு இவருக்கு வேலைக்கு போகிறாரு. அங்கே கொஞ்ச நாள்லேயே இவர் அரபிக் லாங்குவேஜை கற்றுக்கிறாரு. அங்கே இவருக்கு நிறைய ப்ரொமோஷன்ஸும் கிடைக்குது. அதில் திருப்தி அடையாத இவர் மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து மும்பையில் செட்டில் ஆகுறாரு வெறும் 500 ரூபாயோட. இதில் தான் இவர் ரிலையன்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு ரிலையன்ஸ் பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ரிலையன்ஸு ஜியோ அப்படின்னு நிறைய நிறுவனங்களாக ஒரு ஆலமரம் மாதிரி பறந்து விரிஞ்சிருக்கு. அவருடைய பேரன் தான் அனந்த் அம்பானி. அவருடைய மகன் முகேஷ் அம்பானி. முகேஷ் அம்பானியோட பையன் தான் இந்த அனந்த் அம்பானி. இவருக்கு தான் 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த முகேஷ் அம்பானியுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி. அதில் 0.5% மட்டும்தான் இந்த 5000 கோடி அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக முடிஞ்ச திருமணத்துடைய செலவு 5000 கோடி. அது முகேஷ் அம்பானி சொத்துல வெறும் 0.5% தான். பொதுவாகவே இந்திய குடும்பங்கள் எல்லாம் அவங்களுடைய கல்யாணம் அப்படின்றத ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்ப்பாங்க அவங்க வாழ்க்கையில். கல்யாணத்தை பொறுத்த அளவுக்கு இந்திய கலாச்சாரத்தில் அது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தொடர்ற ஒரு உறவு அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. அதையும் தாண்டி ஒவ்வொரு இந்திய குடும்பமும் அவங்களுடைய ஒட்டுமொத்த வெல்த், அதாவது செல்வத்தில் 5-10% அவங்க கல்யாணத்துக்காக செலவு பண்ணுதாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த கல்யாணத்தில் வால் போஸ்ட் ஒட்டுறதா இருக்கட்டும், நிறைய பேர் கடன் வாங்கி கூட ரொம்ப கிராண்டாக செலவு பண்ணுவாங்க கல்யாணத்துக்கு. நிறைய சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸை கல்யாணத்தில் ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்திய குடும்பங்களில் நடக்கக்கூடிய கல்யாணத்தில் இருக்கும். ஆனால் முகேஷ் அம்பானி 5000 கோடி ரூபா அளவுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த கல்யாணம் ஜூலை 12 ஆரம்பித்து 14 வரைக்கும் 3 நாள் நடந்திருக்கு. ஜூலை 12 கல்யாணம், 14 ரிசப்ஷன். இதுக்கு நடுவில் சுப ஆசீர்வாத் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி ஜூலை 13லயும் நடந்திருக்கு.
இந்த கல்யாணத்தை பொறுத்த அளவுக்கு இதோடைய இன்விடேஷனே 6லேருந்து 7 லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த இன்விடேஷனை ஒரு கெஸ்ட் ரிசீவ் பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு ஒரு மெயில் வருமா, அந்த மெயிலில் ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குமா. இந்த கூகுள் ஃபார்மை யாரெல்லாம் ஃபில் பண்ணி அனுப்புகிறாங்களோ அவங்க இந்த கல்யாணத்துக்கு வராங்க அப்படின்ற மாதிரி அம்பானி ரிலையன்ஸ் ஃபேமிலி சைடில் இருந்து அவங்க ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்குவாங்க. அவங்க திருப்பி ஒரு சிஸ்டம் ஜென்ரேட்டட் welcome மெயிலே அவங்களுக்கு அனுப்புதாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் கல்யாணத்துக்கு வர்றதுக்கு ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு மெசேஜில் ஒரு QR code வரும். நீங்கள் கல்யாணத்துக்கு வரும்போது இதை கண்டிப்பாக கொண்டு வரணும், அப்பந்தான் உங்களை உள்ளே அலோவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அதில் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே கல்யாணத்துக்கு போகிறதுக்கு ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த QR code வந்துருச்சு. அதை ஸ்கேன் பண்ணி உள்ளே போகிற கெஸ்ட்டுக்கு நிறைய கலரில் பேண்ட் மாட்டியிருக்காங்க. அதாவது அங்கே கல்யாணத்தில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ்க்கு, அப்புறம் இந்த ரிலையன்ஸ் ஜியோவில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி தனித்தனி கலரில் அவங்க பேண்டையும் கொடுத்துருக்காங்க. இதில் ரெட்டு, ப்ளூ, பிங்க் இந்த மாதிரி நிறைய கலரில் பேண்ட்ஸ் இருந்திருக்கு. இதையும் தாண்டி ஒர்க்கர்ஸுக்கு அங்கே வேலை பார்க்குற இன்னும் நிறைய சின்ன சின்ன ஸ்டால்லாம் அங்கே போட்டிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடியவங்களுக்குலாம் தனித்தனி கலரில் பேண்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பேண்டோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த இந்த கலரில் பேண்ட் அணிஞ்சிக்கிறவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் இந்த இந்த இடத்த மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு அத்தரைசேஷனாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஒரு புரோட்டோகால் படி இந்த கல்யாணம் ஏன் நடக்கு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மேக்சிமம் ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டர்ஸ் இந்த கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விவிஐபிகளும் இந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. இப்போ சாதாரண ஒரு குடும்பத்தில் கல்யாணம் நடத்துதோம் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு எடுப்போம். இல்லைன்னா நிறைய பேர் கோவில்லையோ சர்ச்சிலையோ கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. ஆனால் இவங்க 16,000 பேர் கூடுற அளவுக்கு இவங்களுடைய சொந்த பில்டிங்கான ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டர் மும்பையில் இருக்குது. அதில் தான் இவங்க கல்யாணத்தையே நடத்தியிருக்காங்க. இந்த ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரே ஒரு மீட்டிங்கான ஒரு பெரிய ஹால். இதில் 16,000 பேர் கூடுற மாதிரி பார்த்தோம். இம்போர்ட்டட் ஃப்ளவர்ஸால் இந்த ஒட்டுமொத்த ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரையுமே ஒரு தீமுக்கு மொத்தமாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் வாசனை மலர்கள், இம்போர்ட்டட் ஃப்ளவர்ஸ். இந்த கல்யாணத்தில் நம்ம பார்க்குற ஒவ்வொரு பூவுமே பிளாஸ்டிக் பூலாம் கிடையாது, உண்மையான பூ. இங்கே இருந்த சாண்டிலேயர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய அந்த லைட்னிங் தீமு எல்லாமே ஒரே மாதிரி இருந்தது. கெஸ்ட்டு போட்டு வந்த மேக்சிமம் ட்ரெஸ் கூட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அனந்த் அம்பானியோடைய மனைவி ராதிகா மெர்ச்சன்ட் இந்த கல்யாணத்துக்கு உள்ளே வரும்போது ஒரு போட்டில் தான் என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருந்துச்சு இந்த கல்யாணம். இதுக்கு இந்த உலகத்தில் இருந்த ரொம்பவே முக்கியமான பாடகர்கள்லாம் வந்திருந்தாங்க. ரீமா, இவர் வந்து நைஜீரியன் சிங்கர், காம் டவுன் அப்படின்ற பாட்டை பாடியிருந்தார். இவருக்கு 24 கோடி ரூபா சம்பளம் கொடுத்தாங்க இங்கே பாடுறதுக்கு. ரீமா அப்படின்ற ஒரு சிங்கரும் வந்திருந்தார். இவர் டெஸ்பாசிட்டோ அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டை பாடியிருப்பார். அதையும் தாண்டி ஜஸ்டின் பீபர் வந்திருந்தார். இவருக்கு தான் 84 கோடி அளவுக்கு சம்பளத்தை கொடுத்தாங்க. அதையும் தாண்டி பாலிவுட்டோடைய 3 கான்கள்னு சொல்லப்படக்கூடிய ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் இவங்க 3 பேருமே இந்த மேரேஜுக்கு வந்திருந்தாங்க. இன்னும் நிறைய பேர், நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்திருந்தாங்க. ஜான் சீனா உட்பட தமிழ்நாட்டில இருந்து கூட நிறைய பிரபலங்கள் இந்த கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. அதையும் தாண்டி மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், சரத் பவார் இப்படின்னு நிறைய இம்பார்ட்டண்ட்டான பொலிட்டிஷியன்ஸும் இந்த மேரேஜை அட்டன் பண்ணாங்க. அதையும் தாண்டி இந்தியாவினுடைய பிரதமர், ஜனாதிபதி உட்பட நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. வேர்ல்டுலே மிக முக்கியமான பொலிட்டிஷியன்ஸான யூகேவுடைய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சனும் இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாரு. டோனி பிளேயர் இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாரு. இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்ல ஃபேஸ்புக்குடைய ஓனர் மார்க் சகன்பர்க் கலந்துக்கிட்டாரு. ட்ரம்ப்புடைய பொண்ணு இவாங்கா ட்ரம்ப்பும் இந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஜூலை 13ஆம் தேதி நடந்த சுப ஆசீர்வாத் அப்படின்ற ஈவெண்ட்டுக்கு இந்தியாவிலேருந்து நிறைய ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் போயிருந்தாங்க. நிறைய சங்கராச்சாரியார்கள் போயிருந்தாங்க. குறிப்பாக சுவாமி சதானந்த சரஸ்வதினு சொல்லப்படக்கூடிய துவாரகா பீடத்துடைய சங்கராச்சாரியார் இந்த திருமணத்துக்கு போய் ஆனந்த் அம்பானியையும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் ஆசீர்வாதம் பண்ணாரு. அதையும் தாண்டி சுவாமி அவிமுக்தேஸ்வரநந்த சரஸ்வதினு சொல்லப்படக்கூடிய ஜோதிர்மாத் பீடத்துடைய சங்கராச்சாரியாவும் இந்த திருமணத்துல கலந்துக்கிட்டாரு. பாபாராவ் ராம்தேவ், பதஞ்சலியோட ஓனர் அவர் கூடவே இந்த திருமணத்துல கலந்துக்கிட்டாரு. இந்த மாதிரி நிறைய முக்கியமான செலிபிரிட்டிஸ் இந்த திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க. இந்த திருமணத்துக்கு வந்த முக்கியமான கெஸ்ட், அதுவும் குறிப்பா அனந்த் அம்பானியோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவர் 2 கோடி ரூபா மதிப்புள்ள வாட்சை கொடுத்துருக்காரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் தாண்டி ஷாருக் கான் உட்பட ஒரு சில பிரபலங்களுக்கும் இந்த எக்ஸ்பென்சிவான 18 கேரட் கோல்டால செய்யப்பட்ட இந்த வாட்சை அனந்த் அம்பானி கிஃப்ட் பண்ணியிருக்காரு. இந்த வாட்ச் வந்து லிமிடெட் எடிஷன். இதோடைய பேரு அடுமாஸ் பிக்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வாட்ச். இங்கே சர்வ் பண்ண உணவு எல்லாமே வேர்ல்டு கிளாஸ் வெஜிடேரியன் ஃபுட் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. உலகத்திலேயே ரொம்ப பிரபலமான செஃப்களை வச்சு தான் இங்கே கெஸ்ட்டுக்கு இவங்க சமையல் பரிமாறியிருக்காங்க. அனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட்டுடைய ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் குஜராத்தில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் பெட்ரோலியம் ரெஃபினரி காம்ப்ளெக்ஸில் இருக்கிற வந்தாரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 3000 ஏக்கர் காட்டில் நடந்துச்சு. இந்த காம்ப்ளெக்ஸில் தான் 600 ஏக்கர் பரப்பளவில் முகேஷ் அம்பானியுடைய மாம்பழ தோட்டமும் இருக்குது. இந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, உலகத்தோட மிகப்பெரிய மாம்பழம் எக்ஸ்போர்ட்டர்லாம் அம்பானியும் ஒன்று. அவர் தான் இந்த 600 ஏக்கரில் கிட்டத்தட்ட 127 வகையான 1 லட்சம் மாமரங்களை வச்சு அதிலிருந்து வரக்கூடிய விளைச்சலை தான் உலகம் முழுக்க எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயம் தான் இந்த வந்தாரா காடை சுற்றி இருக்கு. இந்த 3000 ஏக்கர் காட்டில் இல்லாத விலங்குகளே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. எல்லா வகையான விலங்குகளுக்கும் இந்த வந்தாரா காடு ஒரு பாதுகாப்பான இடமா இருக்கு. இதை மெயின்டைன் பண்ணுறதும் யார் அப்படின்னா அனந்த் அம்பானி தான். இதுக்கு திருபாய் அம்பானியோடைய பேர் தான் வச்சிருக்காங்க. ஸ்டார் ஆஃப் ஆல் ஃபாரஸ்ட் அப்படின்றதுக்கு அர்த்தம் தான் இந்த வந்தாரா. இந்த ஜாம்நகர் ஏர்போர்ட்டை சுற்றி இவங்க ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் நடக்கும்போது நிறைய கான்ட்ரவர்சி வந்துச்சு. இந்தியாவில், அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் நிறைய ஏர்போர்ட்ஸ்க்கு இன்டர்நேஷ்னல் பெர்மிஷன் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுட்ருக்கோம்.
ஆனால் இந்த ஜாம்நகரில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுக்கு இந்த கல்யாணம் நடக்கிற நாளுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்காக இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படின்ற மாதிரி இந்தியாவுடைய ஏர்போர்ட் அத்தாரிட்டி தரம் உயர்த்துச்சு. அதுக்கு ஒரு சில காரணமும் சொல்லப்பட்டுச்சு. நிறைய முக்கியமான கெஸ்ட்டு வராங்க, ரொம்பவே சிரமப்படுவாங்க, அவங்க இந்தியாவுக்கு வந்த கெஸ்ட்டு அவங்கள கவனிச்சுக்கணும், அதனால தான் அதை இன்டர்நேஷ்னல் தரத்துக்கு உயர்த்தணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள், இது சார்ந்த கல்யாணம் சார்ந்த அரசியல் நிகழ்வுகள், இதனால நிறைய பேர் அரசியல் லாபமும் அடைஞ்சுக்கிட்டாங்க. இவங்க அலோவ் பண்ண ஃபோட்டோஸ் வீடியோஸ் மட்டும்தான் இந்த கல்யாணம் சார்ந்து வலைதளங்களில் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒரு கப்பலில் வச்சு ஒரு ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டும் 3 நாள் இவங்க நடத்துனாங்க. அது சார்ந்த ரொம்ப லிமிட்டடான ஃபோட்டோஸ் வீடியோஸ் மட்டும் தான் வெளியே வந்துச்சு. இவங்க சொல்லப்படக்கூடிய இவங்க ஆக்சஸ் தந்த இடத்துல மட்டும்தான் வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதாவது இந்த அம்பானி வாழக்கூடிய அந்திலா அப்படின்ற வீடு பிரிட்டிஷ் மகாராணி வீட்டை விட ரொம்பவே அதிகமான விலை மதிப்பு மிக்கது அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. ஆனால் பிரிட்டிஷினுடைய பக்கிங்ஹாம் பேலஸினுடைய ஒட்டுமொத்த ஒர்த் எவ்வளோ அப்படின்னா $1.3 பில்லியன். ஆனால் அதுக்கு சற்றும் குறைந்தது கிடையாது அம்பானியுடைய அந்திலான்னு சொல்லப்படக்கூடிய மும்பையில் இருக்கக்கூடிய இந்த அவருடைய ரெசிடென்ட். அதோடைய நெட்வொர்த் எவ்வளோ அப்படின்னா $1 பில்லியன். இந்த அளவுக்கு உலகத்திலே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான விஷயங்களை தேடி தேடி பார்த்து அதை தாங்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய முகேஷ் அம்பானியோட பையனோட இந்த திருமணம் 5000 கோடி ரூபா அளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் மறுபடியும் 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 நிறைய ஊடகங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்களை யூகேவோட ராஜ குடும்பத்து கூட கம்பேர் பண்ணி நிறைய கம்பேரிஷன் வீடியோஸ் யூடியூப்ல நம்மளால பார்க்க முடியுது. அந்த மிக முக்கியமான குடும்பத்தில் நடந்த மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் மேரேஜே கிங் சார்ல்ஸ் லேடி டயானாக்கு நடந்த மேரேஜ் தான். அதோடைய டோட்டல் ஒர்த்தே 943 கோடி தான். ஆனால் அதையும் தாண்டி வரலாற்றில் இந்த கல்யாணம் இடம் பெறணும் அப்படின்றதுக்காகவே இவர் 5000 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான கிரிட்டிசிசம்லாம் இவர் மேலே இன்னும் எழுப்பப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த மாதிரியான முக்கியமான ஈவெண்ட்டை இந்த கல்யாணம் குறித்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.